தோழர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்றைக்கி வந்து விபூதி அடிக்கிறான். அது மூஞ்சியில் விபூதி அடித்து என்ன சொல்கிறானாக்கா, போல் வந்து சமூகத்தில் வந்து நீ மேல் சாதி கீழ் சாதின்னு பேசுகிறான். நம்ம கோயிலுக்குள்ளே போனால் விட மாட்டேன்றான். இதெல்லாம் விடாத இருக்கும்போது இப்படி வந்து விபூதி போய் அடிச்சவன் என்ன சொல்கிறான், எங்கள் சாதிக்காரர் இல்லை அப்படின்னு சொல்கிறான். இந்து முன்னணி ஆர்எஸ்எஸ் போன்ற ப பஜ்ரங்கத்தை போல அமைப்பில் என்ன சொல்கிறானாக்கா, இன்றைக்கி இதெல்லாம் வந்து எங்கள் இந்த எங்கள் சமூகத்துக்காரர் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து சாதியரும் அர்ச்சகர் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தவங்க தான் இதெல்லாம் செய்கிறாங்க, அந்த கொடூரத்தெல்லாம் சொல்லிட்டு சொல்கிறான். ஆனால் இது உண்மையா? அப்போது இதெல்லாம் வந்து அந்த சாதிக்காரர் தான் இன்றைக்கி வந்து சேர்ந்துருக்கிறான்றதை ஊர்ஜிதமாகுது.
ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரிய மாரியம்மன் கோயிலில் இப்படியெல்லாம் அட்டூழியம் செய்த இந்த மூன்று அர்ச்சகர்கள் தற்போது பணியிட நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றனர். ஆனால் இந்த அர்ச்சகர்கள் திமுக அரசால் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் திட்டத்தின் கீழ் நியமிக்கப்பட்ட பிராமணர் அல்லாத இந்துக்கள் என வலதுசாரியினர் தகவல்களை பரப்பி வருகின்றனர். மேலும் இந்த அர்ச்சகர்கள் மீது அவதூறு பரப்ப திமுகவினரால் அனுப்பப்பட்ட ஆதரவாளர்கள் என்றும் கூட சிலர் குறிப்பிடுகின்றனர். இந்நிலையில் சர்ச்சையில் சிக்கிய மூவரும் பிராமணர்கள்தான் எனவும் பாரம்பரியமாக பிராமணரால் நடத்தப்படும் அர்ச்சகர் பள்ளியில் படித்து பணியில் அமர்ந்தவர்கள் என்றும் இவர்கள் tamilnadu அரசால் நியமிக்கப்பட்டவர்கள் இல்லை எனவும் tamilnadu அர்ச்சகர் பயிற்சி பெற்ற மாணவர்கள் சங்கத்தின் தலைவர் ரங்கநாதன் தெரிவித்துள்ளார். இந்த பொய்ச் செய்தியை அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக கூடாது என்ற உள்நோக்கத்தோடு பரப்புகின்றனர் எனவும் இந்த செய்தியை பரப்புபவர்கள் மீது காவல்துறை கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
அப்போ இது எடுத்து எப்படி பண்ணுறது? அவனுக்கு தண்டனை கொடுக்கணுமா இல்லையா? இன்றைக்கி கடவுள் பக்தி அந்த பக்தி இந்த பக்தின்னு பேசுகிறோம். இப்போ எல்லா பக்தியும் பேசும்போது இப்போ ஒரு தண்டனை கொடுத்தாகணும். இப்போ கடவுள் கடவுள் நம்ம போகிறோம், கடவுள் போகும்போது என்ன நடக்குது அந்த இடத்துல? இப்போ கடவுள் போகிறது நம்ம போய் காலில் விழுறோம். அந்த காலில் விழுறவங்களாம் இன்றைக்கி எப்படி நடக்கிறான்? இன்றைக்கி கருவறைக்குள்ளே எனக்கு வந்து கற்பழிக்கிறான் பெண்களை. இப்படிலாம் நடக்குது. இப்படிலாம் நடக்கும்போது இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, இது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது என்ன தண்டனை கொடுக்கணுன்றதை நம்ம வந்து தெளிவாக பண்ணணுன்றதை நம்ம கேட்டுக்கணும்.